حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
சரிதா, இப்ப நான் திக்ருடைய உயர்வு, திக்ருடைய நோக்கத்தை சொல்லிவிட்டேன். திக்ருடைய நோக்கம் என்ன? அல்லாஹ்வுடைய நினைவு இருந்தால் மனுஷன் ஏவலை எடுத்துக்குவான். அல்லாஹ்வுடைய நினைவு சதா குடிக்கொண்டு இருந்தா விலக்கப்பட்ட காரியங்களை விட்டுப்படுவான். திக்ரும் செஞ்சுக்கிறான், பாவத்தையும் செஞ்சுக்கிறான்னு சொன்னா அல்லாஹ்வை திக்ரு செய்யறான். அப்ப நான் அதுக்கு உதாரணம் சொன்னேன். இப்ப எனக்கு ஊழியம் செய்யக்கூடாது, நீ வேணா உன் பெஞ்சாதி அப்படி திக்ரு செஞ்சு பாரு. என்ன பெஞ்சாதிக்கு மாசத்துக்கு காசு அனுப்பாம அங்கிருந்து தபால் வந்துச்சு, என்ன ஆச்சு, நீங்க கிப்ஸ் லுங்கி கம்பெனில வேலை செய்யறீங்க, மாசம் மாசம் நூறு ரூபாய் அனுப்பிச்சிட்டு இருந்தீங்க, மூணு மாசமா எனக்கு காசே வரலன்னு பெஞ்சாதி எழுதுனா. என்ன நீங்க பதில் எழுதி பாருங்க. அடி மூணு மாசமா உனக்கு காசு அனுப்பாட்டி என்ன அடி, இருபத்தி நாலு மணி நேரம் உன் ஞாபகத்திலே தான் இருக்கிற தஸ்பி வச்சு உன் பேரை சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்கிற ஜெய்துன்பி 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 ஒரே உருட்டா உருட்டேண்டு. அவன் என்ன சொல்லுவா, ஒரு கழிச்சல்ல நீ போயிட, நீ எவ்வளவு தஸ்பி செஞ்சு நான் என்ன செய்ய, என் பேரை நீ ராவு பகலா தஸ்பி செஞ்சு என்ன செய்ய, வயிற்றுல மண்ணள்ளி போட்டு தஸ்பி என்ன செய்யற? திக்ரு திக்ருன்னு சொன்ன என்ன அர்த்தம்? பெஞ்சாதிய திக்ரு செய்ய, பெஞ்சாதி ஞாபகம் இருந்தா காசு அனுப்புவான், புடவை வாங்கி அனுப்புவான், ஊருக்கு போகும்போது ஊருக்கு போவான், வேணுங்கிறத கொண்டு போவான். இதுக்கு தானே ஞாபகம். அப்ப யாபகத்தினுடைய அந்த முக்கிய குறிக்கோள் கைவிடப்பட்டு போனா யாபகத்துக்கு அர்த்தம் என்ன இருக்கு? சரிதான். இப்ப ஒரு பக்கம் சொன்னா சரியில்லை, ரெண்டு பக்கமும் சொல்லணும். நமக்கு வீட்டுல அவ சோறு ஆக்கையில, மசாலா அரைக்கல, சட்டி பானை கழுவுல, ஊட்ட கூட்ட இல்ல, தண்ணி வச்சு கொடுக்க இல்ல, துணி தப்ப ஒண்ணும் செய்யல, உட்காந்துக்கிட்டு புருஷன் பேரை சொல்லி ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஒரே திக்கர்ல இருக்கிறான். அவன் கேட்டான், என்னடி இதுன்று, என்ன சோறு இல்லை, தண்ணி இல்லை, ஒண்ணும் இல்லைன்ட்டு. எது இல்லாட்டி என்னங்க, உங்க பேரை சொல்லி உருகிக்கிட்டு இருக்கிறேன், அதே திக்கர்ல இருக்கிறேன், ஒரே யாபகத்துல இருக்கிறேன். என்ன செய்வான்? அடிப்பானா அடிக்க மாட்டானா? அப்ப சிலர் வந்து அறியாமையினால திக்கரை தப்பா பயன்படுத்துறாங்க. அவன் என்ன சொல்றான், நான் அன்னைக்கு கூட வாசல சொன்னேன், நாங்க உள்ளத்திலேயே தொழுகிறோம், சதா அல்லாஹ்வுடைய திக்ர்ல தான் இருக்கிறோம், வெளிப்படையில தொழுது காமிச்சுக்கிட்டா தானே ஊருக்கு. அவன் திக்ர்ல இருக்கிறதுனால மத்த காரியங்கள் அனுஷ்டானங்கள் தேவையில்லைன்னு நினைக்கிறான். அல்லாஹ்வுடைய ஏவலை எடுக்க வேண்டியதில்லை, விலக்கலை விட வேண்டியதில்லைன்ட்டு. இப்ப நான் உங்களுக்கு உதாரணம் சொல்லி காமிச்சேன். புருஷனுக்கு பெஞ்சாதி பணிவிட செய்யாம புருஷன் பேரை சொல்லி ஜபிச்சுக்கிட்டே இருந்தா அடிப்பானா அடிக்க மாட்டானா? அப்ப அல்லாஹு தாலா சொன்ன கடமைகளை செய்யாம, அல்லாஹு தாலா சகல கடமைகள் சொல்லியிருக்கிறான். தொழில் செய்யுங்க, விவசாயம் செய்யுங்க, வியாபாரம் செய்யுங்க, மனைவி மக்களை காப்பாத்துங்க, சம்பாரிங்க, சாப்பிடுங்க, உண்ணுங்க, உடுத்துங்க, முழுக்கு குளிங்க, ஆயிரக்கணக்கான சட்டத்திட்டங்கள் இருக்கு. எல்லாத்தையும் புறக்கணிச்சுட்டு அல்லா அல்லா அல்லான்னு திக்ரு செஞ்சுக்கிட்டே இருந்தா அல்லாஹ் சந்தோஷப்படுவான்னு அர்த்தமா? திக்ரு செய்யறதுடைய நோக்கம் என்ன? அல்லாஹ் ஏவன ஏவல் எடுத்துக்கணும், அல்லாஹ் விலக்கின பாவ காரியங்களை விட்டு நம்ம தப்பிச்சுக்கணும். இதுக்காக திக்ரு செய்ய சொன்ன அல்லாஹு தாலா. சரிதா, நாம வாரா வாரம் இப்படி சேர்ந்து ஒன்னா கொஞ்ச நேரம் திக்ரு செய்யறதுடைய நோக்கம் என்ன?
அல்லாஹு தாலா ஹிருதயங்களுக்கு ஹிருதயங்கள் ஒரு இணைப்பு வச்சிருக்கிறான். ஒரு கல்புக்கு ஒரு கல்பு கொஞ்சம் பவர் உள்ள கல்பு இருக்கும். நாம ஒன்னா சேர்ந்து திக்ர் செய்யும் போது பிறருடைய பரக்கத்திற்கு பாருங்க, சில நல்ல பரிசுத்த உள்ளங்கள் இருக்கும். அந்த உள்ளங்களில் இருக்கக்கூடிய பவர் நம்ம கல்புக்கு வருது. அதனால அது நம்ம கல்புகளும் சக்தி வாய்ந்த கல்புகளா போயிடுது. ரெண்டாவது, நாம சேர்ந்து திக்ர் செய்யும் போது அல்லாஹ் இதை விட உயர்வ உயர்ந்த சபையில தன்னுடைய அமரர்களுக்கு மத்தியில பரிசுத்தமான மலகு மலகு மலகுகளுக்கு மத்தியில நம்மள அல்லாஹ் அங்கே பிரஸ்தாபிக்கிறான். அது நான் அன்னைக்கு சொன்னேன், பிரஸ்தாபிப்பானா இல்லைங்களா? எவ்வளவு பெருமை நமக்கு, எவ்வளவு பெரிய சந்தோஷம். ஏதான் நம்மளை பத்தி அல்லாஹ் பாவமே செய்யாத மலக்குகளுடைய சபையில என் அடியார்களை பாருங்க. இன்னைக்கு மதராசுல அர்மீனியன் ஸ்ட்ரீட்ல கிப்ஸ் லுங்கி கம்பெனி கட்டடத்துல ஒரு மூலையில உட்கார்ந்துகிட்டு என்னுடைய சில அடியார்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன அழைக்கிறாங்க, என்ன ஞாபகம் செய்யறாங்க. அப்ப இதை மல அமரர்கள் இடத்துல அல்லாஹ் பிரஸ்தாபிப்பானா இல்லைங்களா? அது நமக்கு பெருமையா இல்லைங்களா? இல்ல தா பெருமைக்காக நம்ம செய்யல. அல்லாஹு தாலா நீங்க ஜிக்ர் செய்யற மஜ்லிஸை விட நான் பெரிய மஜ்லிஸ்ல உங்களை விட உயர்ந்த கூட்டத்துல உங்களை ஞாபகப்படுத்துறேங்கிறான், ஞாபகம் செய்யறேங்கிறான். அப்ப அல்லாஹ் நம்மளை நினைவு கூறுவது நமக்கு நல்லதா இல்லைங்களா? இந்த முதலாளி ஞாபகம் வச்சிருக்கிறா ஒரு சந்தோஷம் வருது. ஹசரத்து நம்மளை ஞாபகம் வச்சிருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சந்தோஷம் வருது. சரி, நம்ம கஷ்டம் வந்தா நம்ம எழுதுனா துவா செய்வாங்க. அப்ப ஒரு சாதா மனுஷன் நம்மளை நினைவுல வச்சிருந்தா எவ்வளவு சந்தோஷம் வருது. அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே நாம இருந்தா எவ்வளவு பெரிய பாக்கியம், எந்த கஷ்டமும் நம்மளை அணுக முடியுமா? இதெல்லாம் சிந்தனையில வச்சு இப்ப நாம செய்யக்கூடிய நம்ம திக்ர் தான் உங்களுக்கு தெரியும், பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல போகாது ரப்புடைய கிருபையினால. எல்லாரும் கொஞ்சம் கல்புகளை ஹாதிராக்கி, ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ரவு பழக்கமாக நாம திக்ர் செய்யறது சில்சிலா பழக்கம். எல்லாரும் கல்புகளை ஹாதிரா வச்சுக்கோங்க. நான் ஏன் தலையை திறந்துக்கிட்டேன்னு யாரும் உங்களுக்கு பிரியம் இருந்தா திறந்துக்குங்க, இல்லைன்னா உங்க ஹல்ல இருக்கு. அதாவது உள்ளச்சத்துக்காக. அதாவது இப்ப மக்காவில ஹாஜிகள் உங்க உங்க கம்பெனி முதலாளியும் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாங்க. அங்க தலையில தொப்பி போட்டுக்கிட்டு தவாப் செஞ்சீங்களா, மொட்டை தலையா? அப்ப வணக்கம் இருக்குங்களே, இடத்துக்கு தகுந்தாப்புல மாறுது, வணக்கச்சுங்களா? அப்ப இங்க அஞ்சு வேளை பள்ளிவாசல தலையில தலையை திறந்துக்கிட்டு தொழு தொழுகிறது நாம தொப்பி போட்டுக்கிட்டு தொழுகிறோம். மக்காவில போகக்கூடிய ஹாஜிகள் தலையை திறந்துக்கிட்டு எஹ்ராம் செய்யறாங்க. அதாவது அதுக்கு தலைவிரி கோலம் என்று சொல்றோம். அதாவது பாவியான அடியான் அல்லாஹ்வுடைய அருளை நாடி அந்த தலைவிரி கோலமாக அல்லாஹ் கிட்ட காட்டுறது. ஆண்டவனும் உன்னோட தயவு தேவை உள்ளவன் நான், பரிதவித்த நிலையில இருக்கிற ரப்பே. அதுக்காக சங்கை மிக்க சூஃபியாக்கள்ல சிலர் திக்ர் மஜ்லிஸுகள்ல அதாவது உள்ளச்சம் மாறாம இருக்கிறதுக்காக சமயத்துல தலையில வேக்கம் இப்படி சொரிஞ்சுக்குவான், தொப்பி கீழே விழுவான் எடுத்து வச்சுக்குவான். பல மாதிரி இடைஞ்சல்கள் வரையும் மண்டை அசைச்சு திக்ர் செய்யறதுனால தொப்பி கீழே விழுவான் எடுத்து வச்சுக்குவான். அதெல்லாம் திக்ருடைய சிந்தனையை கலைச்சுக்கிட்டோம். ரெண்டாவது, இந்த தலைவிரி கோலமாக அல்லா இடத்துல பாவியான அடியானாக அல்லா முன்னேறும். எப்படி ஹஜ்ஜில போய் அந்த தலைவிரி கோலமாக வலம் வர்றாங்களோ அதை யாரும் அதபு குறவுன்னு சொன்னா இன்ன வரைக்கும் யாரும் சொல்லியிருக்கிறாங்களா? சொல்லலாமா? அந்த மாதிரி. அதனால நான் எல்லாரையும் தலையில துணி எடுக்க சொல்ல இல்லை. நீங்க இப்ப அது வேற, நான் போனதுக்கு பிறகு லால்பேட்டையில அது வந்து சிக்கர்ல மொட்டையை உட்கார சொன்னாங்கன்னு என் மேல பழிய போடக்கூடாது. அதாவது உள்ளச்சத்துக்காக வேண்டி தலைவிரி கோலமா அல்லா அளவுல பாவியான அடியார்கள் முன்னே அல்லாவை முன்னோக்கிறது, அல்லாவை அழைக்கிறது, அல்லாவுக்கு சீக்கிரம் கருணை வருமா அப்படின்னு சொல்றாங்க மகான்கள். சரி.
எல்லாரும் ஒரே சத்தமாக, ரொம்ப சத்தம் போட வேணாம், ரொம்ப சிரமப்பட வேணாம். ஏன்னா ஹதீஸ்ல அருமநாயகம் கருணை காட்ட சொல்லியிருக்கிறாங்க. இருபாவு அலா அன்ஃபுசிக்கும், என்னுடைய உம்மத்தினர்களை நீங்க உங்களுடைய ஆத்துமாக்கள் மீது கருணை காட்டுங்க, திக்ர்ல ரொம்ப சத்தம் போடாதீங்க. ஃபஇன்னக்கும் லா ததுஊன சும்மா வலா காயிபன், நீங்க செவிடனை கூப்பிட இல்லை, மறைந்தவனை கூப்பிட இல்லை, பிரசன்னமா ஹாதிரா இருக்கிறான்ல அவனை கூப்பிடுறீங்க, கேட்கக்கூடிய சக்தி படைத்தவனை கூப்பிடுறீங்க. அதனால ரொம்ப சத்தம் போட வேணான்ட்டாங்க. நாயகம் உங்க ஆத்துமாக்கள் மீது மிருதுவா நடந்துங்கன்னு சொல்லிவிட்டாங்க. அதனால ஒரே சத்தமாக. ஆனா தான் சத்தம் போட்டு திக்ரு செய்யறதுல பிரயோஜனம் இல்லாம இல்லை. நான் சொல்றது வந்து தொண்டை கெடுத்துக்கிற அளவுக்கு சத்தம் போடாதீங்க. ஏன்னா ஒரு ஹதீஸ்ல வருது, கொஞ்சம் சத்தம் போட்டும் திக்ரு செய்யுங்க, உங்களுடைய சத்தம் எவ்வளவு தூரம் கேட்குமோ அவ்வளவு தூரம் சைத்தான் இருக்க மாட்டான்னு வந்துருக்கு. ஒரு ரிவாயத்துல வருது, சத்தம் போட்டு திக்ரு செஞ்சா அந்த சத்தத்தை கேட்கக்கூடிய வஸ்துக்கள் எல்லாம் கியாமத்துல சாட்சி சொல்லும். நீ நாம நினைக்கிறோம் இந்த நாக்காளிக்கு கேட்க மாட்டு, அது கேட்குது. என்ன நாம திக்ரு செய்யற இந்த பாய் கேட்குது, இப்ப தெரியாது, கியாமத்துல தெரியாது. இப்ப அதை நாம என்ன நினைக்கிறோம், இதெல்லாம் உயிரற்ற ஜீவன், இதுக்கெல்லாம் கேட்கிற சக்தி இல்லை. நமக்கு தெரியாது, இதற்கும் கேட்கிற சக்தி இருக்கு. இந்த செவுரு கியாமத்துல சாட்சி சொன்னோம். அதனால தான் ஒரு ரிவாயத்துல வருது, மரமட்டைகள் கல் கரடுகள் நீங்க எங்க உலாவிக்கிட்டு இருந்தாலும் திக்ரு செய்யுங்க, என்ன அந்த வஸ்துக்கள் எல்லாம் உங்களுடைய திக்ரை பத்தி கியாமத்துல சாட்சி சொல்லுட்டாங்க.